புண்ணியம் செய் தனமே மனமே புது பூங்குவளை கண்ணியும் செய்ய கணவரும் கூடி நம் காரணத்தால் நன்னி இங்கே வந்து தம்மடியார்கள் நடுவிருக்க பண்ணி நம் சென்னியின் மேல் பத்ம பாதம் பதித்திடவே. இடம் கொண்டு விம்மி இணை கொண்டு இறுகி இலகி முத்து வடங்கொண்ட கொங்கை மலை கொண்டு இறைவர் வலிய நெஞ்சை நடம் கொண்ட கொள்கை நலம் கொண்ட நாயகி நல்லறவின் படம் கொண்ட அல்குல் பனிமொழி வேத பரிபுரையே. பரிபுரச் சீரணி பாசாங்குசை பஞ்சபாணி இன்சொல் திரிபுர சுந்தரி சிந்துரமேனியில் தீமை நெஞ்சில் புரிபுர வஞ்சரை அஞ்சு குனி பொறுப்பு சிலைக்கை எரிபுரை மேனி இறைவர் செம்பாக திருந்தவளே. தவளே இவள் எங்கள் சங்கரனார் மனை மங்களமாம் அவளே அவர் தமக்கு அன்னையும் ஆயினள் ஆகையினால் இவளே கடவுளர் யாவர்க்கும் மேலை இரவியுமாம் துவலேன் இனியொரு தெய்வம் உண்டாகமை தொண்டு செய்தே. தொண்டு செய்யாது நின் பாதம் தொழாது துணிந்து செய்யே பண்டு செய்தார் உளரோ இலரோ அப்பரிசடியேன் கண்டு செய்தாலது கைத்தவமோ அன்றி செய்தவமோ மிண்டு செய்தாலும் பொறுக்கை நன்றே பின் வெறுக்கையன்றே. நெஞ்சமே, நமக்காக குவளைக் கண்களையுடைய அபிராமி தேவியும் அவர் கணவராகிய செய்ய திருமேனி உடைய சிவபெருமானும் இங்கே எழுந்தருளி நம்மை அடியார்களின் திருக்கூட்டத்தில் இருக்குமாறு செய்து நம் தலைமீது திருவடி தாமரைகளை பதிய வைத்தனர். என்னே நாம் செய்திட்ட புண்ணியம்! சிவபெருமானின் மனத்தை எண்ணம் போல் ஆட்டுவிக்கும் அபிராம சுந்தரியே, பாம்பின் படம் போல் அகன்ற அல்குலை உடைய அம்பிகையே, குளிர்ந்த கனிமொழி பேசும் அன்னையே, வேதங்களையே காற்சிலம்பாக அணிந்துள்ள தேவியே, தீமை புரிவதையே தொழிலாகக் கொண்ட வஞ்சகர்களாகிய திரிபுரங்களை இடமாக கொண்ட அசுரர்கள் நடுங்கி அழியுமாறு மலைவில்லை வளைப்பவராகிய எரிதழல் மேனி எம்மானின் இடபாகம் கொண்டு திகழும் அபிராமி தேவியே, சிலம்பணிந்த சிற்றடிகளும் பாசமும் அங்குசமும் உடையவளே, பஞ்சபாணங்களை பெற்றிருப்பவளே, இன்பம் தரும் சொற்களை பேசும் திரிபுர சுந்தரியே, சிந்தூரம் போன்ற செம்மேனியை திருமேனியாக பெற்றிருப்பவளே. தேவி அபிராமி எங்கள் சங்கரனார்க்கு துணவியாகும் பேருடையாள். அவருக்கு அவளே அன்னையும் ஆவாள். அதனால் அவளே அனைத்து கடவுளர்க்கும் அன்னையாவாள், இறைவியும் ஆவாள். ஆகையினால் வேறொரு முதன்மை தெய்வம் உண்டென்று அத்தெய்வத்திற்கு தொண்டு செய்து உளம் நோக மாட்டேன். அன்னையே, நினக்கு தொண்டு புரியாமல் தம் மனக்கருத்துப்படியே தொழில் புரிந்த ஞானச் செல்வர்கள் பண்டை நாளில் இருந்தார்கள் அல்லவா? அவர்களைப் போல் நானும் செய்தால் நீ வெறுப்பாயா பொறுப்பாயா? நான் அறியேன். ஆயினும் நான் பிழைப்பட செய்தேன் என்றாலும் நீ ஏற்பதே நீதியாகும். என்னையும் ஏற்றருள் புரிந்திடம்மா.